செடியிலிருந்து அப்படியே பறிக்கப்பட்ட தாழம்பூ, ஆனால் பூவுக்குள்ளே பூநாகம். இப்படியும் நடக்குமா?
நான் பூநாகம் இருக்கும்.
பூநாகமா? இப்ப அதுல இல்ல.
வாசத்து பாரு, சந்தன வாசமா இருக்கு.
தெரியாது. பூநாகம் என்ன பெரிய இது, இவ்வளவு தண்டி இருக்குன்னு போய்க்கோ.
ஆ.
இது கண்ணுக்கு தெரியாததுதான் இருக்கும்.
தாழம்பூ என்பது தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் மரபில் முக்கியமான இடத்தை பெற்றுள்ள ஒரு பூச்செடி. இதன் மணம் பெரிது, வாசனை மிகுந்தது என்பதாலும் ஆன்மீக ரீதியாகவும் சிறப்பிடம் பெற்றுள்ளது. சமீபத்தில் ஒரு வீடியோவில் இயற்கையாக செடியிலிருந்து பறிக்கப்பட்ட தாழம்பூவை ஒருவர் காட்டி, இது உண்மையான தாழம்பூ என்று அனைவருக்கும் எடுத்து சொல்கிறார். மேலும் இந்த பூவின் வாசத்திற்கு பூநாகம் கூட வரும் என்றும் குறிப்பிடுகிறார். இது ஒரு சுவாரஸ்யமான கருத்து. தமிழரின் பாரம்பரியத்தில் பூவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. தாழம்பூவின் வாசனை மனதை அமைதியாக்கி மன உறுதியை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இது யோகா மற்றும் தியானத்தில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய பூவின் வாசத்திற்கு பூநாகம் வருவது போன்ற நம்பிக்கைகள் இதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் வலுப்படுத்துகின்றன. இது இயற்கையின் அற்புதங்களை உணர்த்தும் ஒரு உண்மை. இன்றைய வேகமான உலகில் இயற்கையின் அழகு மற்றும் அதன் தனித்துவம் பற்றி நாம் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும். தாழம்பூ அதன் ஒரு சிறந்த உதாரணம். தாழம்பூ சிவனால் சபிக்கப்பட்ட பூ என்பதால் கடவுள்களுக்கு வைக்கப்படுவதில்லை. ஆனால் இதன் மணத்திற்கு முன்னால் மற்ற எந்த பூவின் மணமும் சிறிதுதான்.
சத்தியல், அது என்ன பூ?
இது Thalambhoo.
ஆ?
Thalambhoo.
தாழம்பூவா?
ஆமா.
பாருங்க பாருங்க.
அதுக்கு வந்து கிருஷ்ண வைக்கிற பூ, கொண்டை, வாழைப்பூ, கூடையில் என்ன பூ?
Thalambhoo.
என்ன செய்யுது?
இது எதுக்கு? ஆ?
ஆமா.
என்னண்ணே?
நல்ல மணக்கும்பா.
மணக்குமா? அப்படியாண்ணே?
ஆமா.
ஆமா, நல்லா மணத்து கிடக்கு. இது ஏதோ பாம்புக்கு பிடிச்ச பூம்பாங்க, அப்படிதானே இல்லையா?
நான் பூநாகம் இருக்கும்.
பூநாகமா? இப்ப அதுல இல்ல.
வாசத்து பாரு, சந்தன வாசமா இருக்கு.
தெரியாது. பூநாகம் என்ன பெரிய இது, இவ்வளவு தண்டி இருக்குன்னு போய்க்கோ.
ஆ.
இது கண்ணுக்கு தெரியாததுதான் இருக்கும்.
அப்படியா?
சந்தனம்
இல்ல, இந்த பாரு.
Thalambhoo. இது வீட்டில் இந்த சிவனுக்கு உகந்த பூ. வீட்டில் அப்படி கட்டி தொங்குவாங்க.
சிவனுக்கு.
வாசத்து பாரு, சந்தன வாசமா இருக்கு.
தெரியாது. பூநாகம் என்ன பெரிய இது, இவ்வளவு தண்டி இருக்குன்னு போய்க்கோ.
ஆ.
இது கண்ணுக்கு தெரியாததுதான் இருக்கும்.
அப்படியா?
சந்தனம்.
இல்ல, இந்த பாரு.
Thalambhoo. இது வீட்டில் இந்த சிவனுக்கு உகந்த பூ. வீட்டில் அப்படி கட்டி தொங்குவாங்க.
சிவனுக்கு.